வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருநெல்வேலியில் தற்போது பெய்து வரும் மழைக்கு முன்பே அனைத்து ரோடுகளும் குண்டும் குழியுமாக நடக்கவே லாயக்கில்லாமல் உள்ளன. அதிலும் வண்ணார்பேட்டை பைபாஸ் சாலை மேம்பாலம் துவங்கும் இடத்தில் பயங்கரமான குழிகள் இருப்பதால் அங்கு அடிக்கடி விபத்து ஏற்படுவது வாடிக்கை. மாநகராட்சி அதிகாரிகளுக்கு பலமுறை தெரிவித்தும் கண்டுகொள்ளவில்லை. தற்போது பெய்து வரும் மழையினால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இன்று மழை ஓய்ந்த நிலையில் திருநெல்வேலி மாநகராட்சியின் முன்னாள் மேயரும் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினருமான புவனேஸ்வரி செங்கல்களை கொண்டு வந்து குண்டும் குழியுமான ரோட்டை தனி நபராக சீர் செய்தார். அங்கு ரோந்து வந்த போலீசார் அவரை பணி செய்ய விடாமல் தடுத்ததால் பாஜகவினர் நல்லது செய்தாலும் வழக்கு பதிவு கைதா என கேட்டு அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர்.
சேலம் ஆத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்தது. மேலும் கல்வராயன் மலை தொடரில் மழை வெளுத்து வாங்கியது. அதன் எதிரொலியாக முட்டல் கிராமத்தில் உள்ள ஆனைவாரி அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அருவியில் குளிக்க டூரிஸ்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று மழை குறைந்து ஆனைவாரி அருவியில் நீர்வரத்து சீரானது. அதைத் தொடர்ந்து இன்று டூரிஸ்டுகளுக்கு அருவியில் குளிக்க மற்றும் போட்டிங் செல்ல வனத்துறையினர் அனுமதி வழங்கினர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கடைவீதியில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வார சந்தை செயல்படும். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் பல்வேறு பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வார சந்தையின் ஒரு பகுதியில் பதினெட்டு தாட்கோ கடைகள் அமைக்கும் திட்டம் கொண்டுவரப்பட்டது. இதை அறிந்த வியாபாரிகள் தாட்கோ கடைகள் அமைக்க கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். வார சந்தையை மட்டுமே நம்பி அவர்களது வாழ்வாதாரம் உள்ளது. தாட்கோ கடைகள் வந்தால் வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கும். தாட்கோவிற்கு பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் ஏற்கனவே இடம் உள்ள நிலையில் புதிய கடைகளை வார சந்தைக்குள் அனுமதிக்க கூடாது என்றும் வியாபாரிகள் கோரிக்கை வைத்தனர். அதன் பகுதியாக வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். வாரச்சந்தை பகுதியில் உள்ள ஒட்டுமொத்த கடைகளையும் மூடி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் நகராட்சி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. முறையாக தாட்கோ கடைகள் அமைக்கப்படாது என அறிவிப்பு வரும் வரை போராட்டம் தொடரும் என வியாபாரிகள் அறிவித்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த நகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தாட்கோ கடைகள் அமையாது என அறிக்கை வெளியிட்ட பின் போராட்டம் கைவிடப்பட்டது.
ஏனுங்க உள்ள வந்துருங்க. ஏனுங்க எல்லாம் வேண்டாம்.
எல்லாம் உள்ள வந்துருங்க.
உள்ள வந்துருங்க.
என்ன சொன்னாங்க?
கரண்ட் கட் பண்ற வரைக்கும் பேசிட்டு போயிட்டீங்க. செட்டை பிரிக்க சொல்லி, கரண்ட் கட் பண்ண சொல்லி.
என்ன சொன்னாலும் அது வந்து வேலை கேட்காது சார். நாங்க சொல்றது
வந்தவங்க செட்டு
அவ்வளவுதான்.
லைனை கட் பண்ணுங்க,
நியாயமா பேசுங்க சார். அரசாங்கங்கிறது மக்களுக்கு தான், சரிங்களா? தனிநபர் கிடையாது. முதல்ல அதை வந்து முடிவு பண்ணுங்க நீங்க.
எடுத்துக்கலாம், ரெண்டு
அண்ணா, நீங்க பாருங்க, என்ன நான் ஏன் ரஸ்குடினா நீங்க கரெக்டா பேசுங்க. ஒரு வே எனக்கு அப்படி ஒன்றும் யாரும் இங்க தெரியாம பிளைண்டா எல்லாம் கிடையாது, சரிங்களா?
உள்ள நுழைஞ்சாலே சண்டை கிடையாது.
நாங்க வந்து டைரக்டருக்கு வந்து முனிசிபல் டைரக்டருக்கு இந்த மாதிரி வந்து பொதுமக்களோட எதிர்ப்பு இருக்கிறதுனால இங்க கட்டுறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டி கம்மியா இருக்குன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துறோம்னு சொல்றாரு. நீங்க ஒரு லெட்டர் கொடுங்க, அந்த லெட்டர் வச்சு நான் ஃபார்வர்ட் பண்றேன்னு தான் சொல்றாரு. தவிர அவங்க கிட்ட வர ரிப்ளை வச்சு தான்
அது வந்துங்க இவங்க இவங்க பிளான் படி தான் கட்டுறாங்க.
அவங்க லெட்டர்
முனிசிபாலிட்டி டைரக்டருக்கு சம்மந்தம் கிடையாது.
அண்ணா, இதுக்கு வந்து யாருக்குமே சம்மந்தம் கிடையாதுங்க.
ஆமா ஆமா,
நீங்க
இருங்கண்ணா, நம்ம என்ன லெட்டர் எப்படி கொடுக்கணும்? இவரு நம்ம கலெக்டருக்கே கொடுத்தாச்சு, ஏ கொடுத்துட்டோம் மேடம். கொடுத்துட்டோம். இவர்கிட்ட நேரடியாக பேசியாச்சு,
கலெக்டர் வந்து பார்த்து சொல்லிட்டாருங்க.
கலெக்டருக்கு கொடுத்துருக்காங்க மேடம், இங்கேயும் கொடுத்துருக்குங்க.
நேரடியாக பேசிட்டோங்க. நேரடியாக கூப்பிட்டாருங்க, வந்து பேசணும்.
மேடம் ஒண்ணுமே இல்லைங்க மேடம்.
அன்னைக்கு வந்து கரெக்டாக கார்டு ஆயிடுச்சு, சாங்ஷன் ஆயிடுச்சு.
இவங்க வந்து இவங்க வந்து இந்த பிரச்சனையை காம்ப்ளிகேட் பண்றாங்க.
அப்புறம் ஒரு
யாரு? முனிசிபாலிட்டி சைடு காம்ப்ளிகேட் பண்றாங்க. நாம காம்ப்ளிகேஷனுக்கோ போராட்டத்துக்கோ வரல. எல்லாருக்குமே குழம்பு உள்ள போய் திறந்து பாருங்க. இல்ல ஒன்று மழை பெஞ்சா தண்ணி காய்கறியெல்லாம் அழுகி போயிரு, ப- பருப்பு சக்கரை கரைஞ்சு போயிரு, நீ கிளம்பிடாத. நாங்க என்ன கேட்கறோம்னா ஒண்ணுமே இல்லை, யாருக்கும் போட வேண்டாம். சின்னதா ஒரு அறிவிப்பு. பல்லடம் நகராட்சிக்கு சொந்தமா வார சந்தை கடையில தாட்கோ நிறுவனத்துக்கு கடை கட்ட இருக்க தகவல் வந்து
அதை செய்ய மாட்டாங்க. அது இருந்தாலும் வரணுமில்ல மேடம், வரலாம் இல்லை மேடம்.
அதுதான் சொல்றேன்.
அதுதான் நீங்க அவரா சொல்றீங்க.
மேனேஜர் சார் இருக்காரு, அவர் இருந்தாருன்னா சரி கிளம்பி போயிட்டாரு. மேனேஜர் சார் இருக்காரு, நீங்க ஒரு வாரம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உபகோவிலான பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு தினமும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்கின்றனர். கோவில் உள் வளாகத்தில் விஐபி, விவிஐபி உள்ளிட்ட யாருடைய வாகனங்களும் நிறுத்த அனுமதி கிடையாது. யாராக இருந்தாலும் கோவிலின் வெளியே வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்ல வேண்டும் என்ற கட்டுப்பாடு உள்ளது. இந்நிலையில் இன்று காலையில் கோவில் உள் வளாகத்தில் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது.
இதனை கண்ட பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். கோவில் வளாகத்திற்குள் வாகனங்கள் நிறுத்த அனுமதி இல்லாத நிலையில் இந்த வாகனத்தை நிறுத்த அனுமதி அளித்தது யார் என பக்தர்கள் கேள்வி எழுப்பினர். வாகன நிறுத்தத்திற்கு அறநிலையத்துறை எப்படி அனுமதித்தனர்? வாகனங்கள் நிறுத்த அனுமதிக்க கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். புதுச்சேரி திருபுவனை செல்லிப்பட்டு கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக கிராமத்தின் குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்தது. இதுகுறித்து தொகுதி எம்எல்ஏ அங்காளனுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆத்திரமடைந்த மக்கள் புதுச்சேரி திருக்கனூர் ரோட்டில் சாலை மறியல் செய்தனர். சாலையின் நடுவே மரக்கிளைகளை போட்டு கண்டன கோஷம் எழுப்பினர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். குடிநீர் விநியோகம் செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. அதன் பின் கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் விழுப்புரம் ரோட்டில் பல மணி நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. செல்லிப்பட்டு கிராமம் எம்எல்ஏ அங்காளனின் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செல்லிப்பட்டு கிராமத்தில் மூணு நாளாக தண்ணி வரல. இரவு பகலமாக மக்கள் எல்லாம் அல்லாடிக்கின்னு பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பசங்க எல்லாருமே ஸ்கூலே போகல. மூணு நாளாக எங்கள் வீட்டில் பிள்ளைங்களே ஸ்கூல் ஸ்கூலுக்கே போகல. இந்த ஊரில் எம்எல்ஏ இருந்து சொல்லி ஸ்டெப் எடுக்கல. ஜேக்கு நான் ஃபோன் அடித்தேன் நைட்டு, அப்போ வந்து ஸ்டெப் எடுக்கல. ஆப்ரேட்டர் வீட்டுக்கு வந்தார், ஃபோன் எடுத்துன்னு வந்து கேமரா எடுத்தாரு, தண்ணி வரல. வெறும் குழா தான் பார்த்துட்டு போனார் அவர் ஆப்ரேட்டர். இந்த ஆப்ரேட்டரை ஒன்றும் மாற்றுங்க, இல்லைன்னா போரே போடுங்க. செல்லிப்பட்டில் தண்ணி வர ரொம்ப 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 சிரமம் போடுறோம். ஒரு எம்எல்ஏ கிட்ட ஸ்டெப்பு சொல்லி எடுக்க மாட்டாரு, அவரும் க கண்டுக்க மாட்டாரு. ஒன்றும் ஒரு புது போர் போடுங்க எங்களுக்கு. ஊர் உள்ள மூணு தெருவிலுமே தண்ணி வரல. மாரியம்மன் தெரு, பிள்ளையர்கள் தெரு, எல்லாம் மூணு தெருவிலுமே வரல. இது வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி உந்து அதுக்கு தண்ணி எல்லாம் ரொம்ப சிரமமாயிடுச்சு. ஆற்றுல போய் மொண்டுன்னு வந்தோம் நாங்கள். இது நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம், இது ஸ்டெப்பே எடுக்கலை. ஆப்ரேட்டர் சொன்னாலும் எடுக்கல, ஜே கிட்ட சொன்னாலும் எடுக்கல, இ கிட்ட சொன்னாலும் எடுக்கல, எம்எல்ஏ சொல்லியாச்சு, இது அப்புறம் எடுக்கல. நீங்கள் வேணா எம்எல்ஏ வீட்டுக்கு வாங்க, நாங்கள் வர மாட்டோன்றாங்க அவங்க. எங்களும் மெயினாக தண்ணி வரணும், தண்ணி வரல மீண்டும் நாங்கள் மறிப்போம். இப்போ வந்து கண்டிப்பாக தண்ணி வரணும்னு சொன்னதோடு தான் நாங்கள் இப்போ விளைக்கிறோம். மீண்டும் நாங்கள் விளைக்கவே மாட்டோம். நாங்கள் லேடிஸு பூராவே வீட்டில் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. துணி துவைக்க முடியல, சாப்பாடு செய்ய முடியல, குழந்தை குளிப்பாட்ட முடியல, எல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க.
மழை காலத்துல தண்ணி சுத்தமாக
இது மழை காலத்தில் இப்போ எப்படின்னா அப்புறம் நாங்கள் எப்படின்னா சொல்லுங்க.
அது வர அதெல்லாம் கலந்து பண்ண வராரு.
எம்எல்ஏட்டான்னு சொல்லி பார்க்குறோம், கேட்கவும் மாட்டுறாரு. அவர் மட்டும் காதுக்கு வாங்காத மாதிரி போறாரு. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க. ஆப்ரேட்டர் வந்தார், இதோ வராரு ஆப்ரேட்டர், கூட்டுக்கிட்டு கேளுங்க. காலைல வெறும் போனால் தான் இது முடியல, தண்ணியே வரல. ஆ அதான் அடுத்த கட்டம் எங்களுக்கு புது போர் போடணும். அங்கே பழைய தண்டை போட்டு புது போர் போட்டால் எங்களுக்கு தண்ணி வரும். புது போர் போடுறோம் போடுறோம் போடவே மாட்டுறாங்க. எல்லாம் எலெக்ஷன் தான் வர்றதெல்லாம் ஏமாத்துறாங்க. தான் எங்களுக்கு தண்ணியே ஒன்றுமே வர நாலு வருஷம் நாங்கள் சொல்கிறோம்.
நாலு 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 வருஷம் ஆயிடுச்சு எம்எல்ஏ ஜெயிச்சு வந்து. அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு எம்எல்ஏ வந்து. இப்போதான் போர் போறேன்னு சொல்லி ஒரு மாசம் வந்து அறிவிச்சுட்டு போனாங்க. இன்னும் வந்து அந்த போரை வந்து இன்னும் ரெடி பண்ணல. தண்ணி நாலு நாளாக வந்து தண்ணி வரல. நைட்டு நான் மாலை போடுங்கிறேன், நைட்டு போய் எட்டு மணிக்கு போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரேன். புரியுங்களா? ஆற்றுல தண்ணி வர மாட்டேன். அணை கட்டி உடஞ்சி போயிட்டேன். அந்த அணைக்கட்டு கட்டியிருந்தாலும் தண்ணி நின்று இருந்திருக்கான். எதுவுமே செய்யல.
இவங்க என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. இந்த ஆட்சி என்னதான் பண்ணுதுன்னு தெரியல. தண்ணி வரதுல உங்க ஊர்ல போட்டு போட்டோ எடுக்கிற போட்டோ எடுக்கிற தண்ணி வர மாட்டேன். இப்போ இப்போ எத்தனை மணி ஆகுது? மணி என்ன ஆகுது? இப்போ இந்த இந்த டைமுக்கு தண்ணி தந்து வர்றாரு, புரியுதுங்களா? இப்போ மாதிரி த சாலை மறியல் பண்ணா பிறகு தான் இந்த தண்ணி வருது, புரியுதுங்களா? வேலை கண்டு ஸ்டெப் எடுக்குன்னா இங்கே ஒரு ரெண்டு நாள் ஸ்டெப் எடுத்து போகிற இடத்த போட சொல்லுங்க. இந்த ஒரு வாரத்தில் அப்படி போகிற அவர் போட முடியலனாக்கா சொல்லிட்டு சொல்லு, எங்ககிட்ட சொல்லிட்டு சொல்லு, போகிற போட மாட்டேன் சொல்லிட்டு சொல்லுங்க. நாங்கள் மீதி வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம்.
தென்காசி மாவட்டம் வி கே புதூர் கேழை வீராணத்தை சேர்ந்தவர் செல்வ கணேஷ். இவரது தந்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விவசாய நிலத்திற்கு இலவச மின் இணைப்பு பெற்றார். இந்நிலையில் வி கே புதூர் மின்வாரிய அலுவலகத்தில் இருந்து உதவி பொறியாளர் பிரேமானந்த் செல்வ கணேஷை தொடர்பு கொண்டார். உங்களது விவசாய மின் இணைப்பிற்கு புதிய மீட்டர் பொருத்த வேண்டும், எனவே உங்கள் நிலத்திற்கான இசி பட்டா கேட்டுள்ளார். அத்துடன் லஞ்சமாக ஏழாயிரம் ரூபாய் தர வேண்டும் என கரார் காட்டினார். மேலும் பணத்தை தனது நண்பர் துரை என்பவரிடம் கொடுக்குமாறும் கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத செல்வகணேஷ் தென்காசி லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் கூறினார். போலீசாரின் வழிகாட்டுதலின்படி செல்வகணேஷ் வி கே புதூர் மின்வாரிய அலுவலகத்தில் வைத்து பிரேமானந்த் கூறிய ஏழாயிரம் பணத்தை பிரேமானந்தின் நண்பர் துரையிடம் கொடுத்தார். அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் மின்வாரிய உதவி பொறியாளர் பிரேமானந்த் மற்றும் அவரது நண்பர் துரை ஆகியோரை கையும் களவுமாக கைது செய்தனர்.